காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த vasiyam செய்யக்கூடிய, ஒரு நபரை பார்த்த உடனே வசியமாகக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த காம மோகினி vasiyam பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். vasiyam அப்படிங்கிறது நிறைய விதமான வசியங்கள் இருக்கு. அதுலயும் இந்த காம மோகினியுடைய vasiyam அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனாலன்னு கேட்டோம்னா, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்க நிம்மதி இல்லாம, சந்தோஷம் இல்லாம பல விதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னாக்க ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டாம இருக்கிறதுனாலையும், ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னாக்க பாசம் இல்லாமல், ஒருவருக்கு ஒருவர் பார்த்தீங்கன்னாக்க நேசம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் இன்னைக்கு நிறைய பேருக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதுலயும் இந்த காம மோகினியை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுடைய மனைவி உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்களா, உங்களுடைய கணவர் உங்ககிட்ட பிரச்சனை பண்றாங்களா, அல்லது உங்களுடைய காதலியோ காதலரோ உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற பொழுது நீங்க கண்டிப்பாக இந்த காம மோகினியுடைய மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க வசப்படுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால இது மாதிரியான ஒரு இந்த காம மோகினுடைய வசியத்தை நீங்க பெறும் பொழுது நீங்க எந்த பெண்ணை பாக்குறீங்களோ, அதாவது உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய காதலியாக இருந்தாலும் சரி, அவங்கள பார்க்கும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு உடனே அவங்க வசியமாகுவாங்க. அதாவது இந்த மந்திரத்தை நீங்க வந்து இதற்கு முன்னாடி நீங்க சித்திப்படுத்திக்கணும். இந்த காம மோகினியை நீங்க சித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக உங்களை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே உங்கள் மீது ஆசைப்பட்டு உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்க என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, ஐயா என்னுடைய கணவர் என்கிட்ட பாசமா இருக்க மாட்டேங்கிறாரு, என்னுடைய மனைவி என்கிட்ட பாசமா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க என்கிட்ட கேட்கறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே இது மாதிரியான இந்த மந்திர பிரயோகத்தை நீங்க கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். இது ரொம்ப எளிமையான முறை. இந்த காம மோகினிங்கிறது ஒருவருக்கு நம்ம செஞ்சுட்டோம், அதாவது ஒருவருக்கு சித்தி ஆயிடுச்சு அப்படின்னாக்க அவரு எந்த பெண்ணை வேணும்னாலும் தன்வசப்படுத்தலாம். அதே போல எந்த ஆணை வேணும்னாலும் தன்வசப்படுத்தலாம். அதே போல இது எல்லாருக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னாக்க கண்டிப்பாக எல்லாருக்கும் பயன்படுத்தவே கூடாது. தனக்கு தேவையான தன்னுடைய மனைவிக்கோ கணவனுக்கோ இதை பயன்படுத்திக்கலாம். அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம நம்ம இந்த சித்தி எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுல பாக்குற பொண்ணுங்களெல்லாம், நம்ம கண்ணுல பார்க்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் தனக்கு வசப்படுத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக நமக்கு அழிவுகள் ஏற்படும். இந்த காம மோகினியானது என்ன செய்யும் அப்படின்னாக்க ஒருவருக்கு ஒருவர் இணக்கத்தை அதிகம் அதிகப்படுத்தும். எப்போதுமே இந்த காம மோகினி என்ன செய்யும் அப்படின்னாக்க தன்னுடைய, அதாவது தன்னை யார் வசப்படுத்தியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை செய்து கொடுக்கும். அவங்க என்னெல்லாம் விரும்புறாங்களோ, எதையெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அது எல்லாத்தையும் அடைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை இது. அதனால இந்த தேவதையை வசியப்படுத்திட்டோம் அப்படின்னாக்க நீங்க ரொம்பவும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பொதுவாகவே அந்த வசி இந்த தேவதை வசியம் ஆயிடுச்சுன்னா யாரு உங்களை பார்த்தாலுமே ஒரு ஈர்ப்பு தன்மையோட பார்ப்பாங்க. உங்களை பார்த்தாலே ஒரு ஒரு கவர்வாங்க, நீங்க அவங்களை கவர்ந்துருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். சில பேர் கூட சொல்லுவாங்க, உங்களை பார்த்தா உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு, உங்க கூட பழகணும் போல இருக்கு, உங்க கூட நான் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்க இது போன்ற வசியங்களை எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதிரிலாம் வரும். ஆனா நம்ம vasiyam எடுத்துக்கக்கூடிய நம்ம அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து இறங்கி போயிடக்கூடாது. இறங்கி போயிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு நிறைய விதமான பாதிப்புகள் ஏற்படும். பொதுவாகவே இது மாதிரியான தேவதைகளை வச்சு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் பார்த்தீங்கன்னாக்க தனக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் பண்ணுனா ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு நம்ம எல்லாருக்கும் பண்ணணும் அப்படின்னாக்க நமக்கு தான் அது அழிவு. அதனால கண்டிப்பாக தவறான வழியில பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்க உங்களுடைய அழிவு உங்களுடைய கையில தான். யாருமே தவறான வழியில பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையான விஷயத்த உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய மனைவி கணவனுக்கு மட்டும், காதலன் காதலிக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. தேவையில்லாமல் ஒரு விஷயம் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னாக்க நம்ம எதனால் செய்யலாம் அப்படின்னு செய்யக்கூடாது. இப்போ இந்த பூஜை எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம். இந்த பூஜை பார்த்தீங்கன்னாக்க கிரகண வேலையில பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ இதையும் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அமாவாசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை பண்ணலாம். பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இத்தனை நாளுக்குள்ள நம்ம இந்த வசியத்தை நம்ம எடுக்கலாம். இந்த vasiyam எடுக்கும் பொழுது எங்க இருந்து பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு வனப்பகுதியில் நீங்க இருக்கணும். காடு சார்ந்த பகுதியில் நீங்க உட்கார்ந்து இந்த பூஜை பண்ணணும். காடு சார்ந்த பகுதியில் நீங்க பூஜை பண்ணும்போது தான் எந்த விதமான தொந்தரவுகளும் இடையூறுகளும் இல்லாம உங்களுக்கு அந்த தேவதை முழுமையாக வசியப்படுத்தும். அதே போல ஐயா எங்க பக்கத்துல காட்டுக்குள்ளேயும் போக முடியாது, எங்க பயமா இருக்கும் அப்படின்னாக்க தனிமையான ஒரு இடம், யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. மற்றபடி இந்த குளத்துக்கரையிலேயோ வீட்டிலேயோ அல்லது மயான கரையிலேயோ இருந்து பண்ணக்கூடிய வேலைகள் கிடையாது. அப்படி மயான கரையை நீங்க பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுச்சுனாக்க அந்த மயானத்துல ஏதாவது ஒரு காளி கோவில் இருக்கணும். ஏதாவது காளி சார்ந்த ஒரு மயானம் இருக்கு அப்படின்னாக்க கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல உட்காந்து பண்ணலாம். இந்த பூஜை பண்றதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது இந்த பூஜை குறைந்தது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்க பண்ணணும். நாற்பத்தி எட்டு நாள் பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த தேவதை வசியமாகும். இப்ப நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக முதல் நாளும் கடைசி நாளும் நீங்க பெரிய ஒரு படையல் போட்டாலே போதும். அதுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சும்மா பத்தி சூடம், ஏதாவது ஒரு வாசனை திரவியம், நீங்க பூஜை பண்ணும்போது ஏதாவது ஒரு நைவேத்தியம் வாசனை திரவியங்கள் மட்டும் இருந்தாலே போதும், பெரிதாக எதுவும் தேவைப்படாது. அதே போல முதல் நாள் என்னெல்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னாக்க மது, மாமிசம் அவசியம் வேணும். அது போக எல்லா விதமான பயர் வகைகளும் வேணும். அதே போல பழங்கள் வேணும். இது எல்லாமே வச்சு நீங்க வடக்கு பார்த்து அமர்ந்து பூஜை ஆரம்பிக்கணும். நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆசன பலகை, நீங்க உட்காந்துக்கிற, அதாவது ஒரு சிலர் துணி போட்டு விரிச்சு உட்காருவாங்க, ஒரு சிலர் பலகை போட்டு உட்காருவாங்க, ஒரு சிலர் கல்லில் உட்காருவாங்க. இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. ஒரே ஒரு ஆசன பலகையில உட்காரணும். அந்த ஆசன பலகை வில்வம் பலகையா இருக்கணும். வில்வம் ஆச ஆசன பலகையில உட்காந்து தான் நீங்க இதுக்கு உண்டான மந்திர உரு கொடுக்கணும். மந்திர உரு கொடுக்கக்கூடிய மாலை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க சந்தன மாலை. சந்தன மாலையில நீங்க வந்து இந்த தேவதையை நீங்க வசியப்படுத்தி நீங்க உரு கொடுக்கும் பொழுது ரொம்ப வேகமா கவர்ந்து வரும். அதனால சந்தன மாலை மணி மாலையில நீங்க வந்து உரு கொடுக்கணும். உரு கொடுக்கும் பொழுது செவ்வரளி அரளிப்பூ நிறைய வேணும். ஒரு ஒரு கிலோ உதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா அந்த விபு ஒவ்வொரு மந்திர பிரயோகத்துக்கும் ஒரு பத்து பூ எடுத்து அவங்க மேல மலர் போட்டு நீங்க வந்து இதுக்கு உண்டான மந்திர பிரயோகம் கொடுக்கணும். அதாவது ஐயா நான் எதுலங்க போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க சின்னதாக ஒரு பாவை செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது மரத்துல ஒரு பாவை செஞ்சுக்கலாம். ஒரு மோகினி போன்ற ஒரு ஒரு பெண் வடிவம் போன்ற ஒரு பாவை செய்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்க ஏதாவது ஒரு நமக்கு தேவையான ஒரு கல்லோ அல்லது ஏதாவது ஒரு மாலை, அதாவது பார்த்தீங்கன்னாக்க ஜபமாலை இருக்கு. ஜபமாலைன்னு நம்ம உரு கொடுக்கக்கூடிய மாலை, சந்திர மாலையிலேயே ரெண்டு மாலையை வச்சு கூட அதில் நீங்கள் வந்து அதில் ஆவாகனம் பண்ணலாம். மாலையில் ஆவாகனம் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இது நான் சொன்னது போல் ஒரு பாவையில் நீங்கள் பொம்மையை செஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் ஆவாகனம் பண்ணலாம். அப்படி நீங்கள் அதில் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மோகினியோட உருவானது என்ன செய்யும் அப்படின்னாக்கா ஏற ஆரம்பிச்சிடும். அதே போல் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு இந்த மோகினியானது வசியமாயிடும். வசியமானதுக்கு பிறகு நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அனைத்தையுமே சாதிக்கலாம். அதே போல இதோடைய மந்திரம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா வீடியோ பதிவில் வரும் பாருங்க. இதே போல இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்துங்க. இந்த மந்திரம் செய்யும் பொழுது, அதாவது மந்திரம் சொல்லும் பொழுது வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனதில் மனசுக்குள்ள சொல்லணும், மனதார சொல்லணும், வெளியே சொல்லக்கூடாது. அதே போல இந்த பூஜை நீங்க செய்யறீங்க அப்படின்னாக்கா இந்த பூஜை நான் செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. உங்களுக்குள்ளே இருக்கணும்.
யாருக்கும் வெளியில தெரிய தென்படக்கூடாது. இந்த பூஜை வசியப்படுத்தினது பிறகு வேணா நீங்க சொல்லலாம். அதாவது வசியப்படுத்தின பிறகுமே சொல்லக்கூடாது, என்கிட்ட மோகினி இருக்கு நான் வந்து வசியப்படுத்திக்கலாம்ன்றது யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அதனால நீங்க கண்டிப்பாக இது ரகசிய முறையாத்தான் பயன்படுத்தணுமே தவிர அப்படி இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தி ஆகிடும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்குள்ள சித்தி ஆகிடும். சித்தி ஆனதுக்கு பிறகு இதை வச்சு நீங்க நல்ல முறையில மட்டும் பயன்படுத்துங்க, தவறான முறையில பயன்படுத்தாதீங்க. ஏன் எனக்கு சித்தி ஆயிடுச்சு, நான் எப்படியா இப்போ ஒருத்தவங்க வசியப்படுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒருவரை பார்க்கும் பொழுது இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அவங்க வசமாயிருவாங்க. உங்களுடைய மனைவி பேரை சொல்லி நீங்க சொல்லும் போது இந்த பொண்ணு எனக்கு வேணும், வசப்படுத்தணும், வசியமாகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க உடனே வசியமாகுவாங்க. அதனால தவறான வழியில போயிடக்கூடாது, தப்பான விஷயத்தை செஞ்சிடக்கூடாது. எதை செஞ்சாலும் நன்மைக்கு செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதே ஏற்படும். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவலும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பதிவுகள் வரும். மாந்திரிக மாந்திரிகத்துல அனைத்து விதமான பதிவுகளும் நல்ல பதிவுகளாக உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இதுதான் காம மோகினிக்கு உண்டான மந்திர முறை. இது அவசியம் பயன்படுத்துங்க. அவசியம் பயன்படுத்துங்க அப்படின்னா நல்ல முறைக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.